உங்க புருஷன் என்ன வேலை செய்யறாரு?
அதை ஏன் கேக்குறீங்க?
ஏன்?
அவர் துபாயில வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க.
என்ன வேலை?
எண்ணெய் கிணத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க. ஒரு நாள் எட்டி பார்க்கும்போது குப்புற விழுந்து செத்து போயிட்டானுங்க.
செத்து போயிட்டாரா? அப்புறம் பொட்டு பூவெல்லாம் வச்சிருக்கேன்.
அவன் போறான் பொச கெட்டவன். அவனுக்காக என் பூவையும் பொட்டையும் எடுத்துக்க முடியுமா? என் அழகுக்கு அந்தஸ்துக்கு நான் இப்படியே தான் சாகர வரைக்கும் இருப்பேன். எங்க ஊர்லயே புடவை கட்டுறதுல நான் ஸ்பெஷாலிட்டிங்க.
ஏண்டி பால் அடுப்புல வச்சுட்டு எங்க போயிருந்த? பிறந்த வீட்டுக்கு. ஏன் நீங்க இங்க தானே இருந்தீங்க? இங்க என்ன இருக்கு அங்க என்ன இருக்குன்னு சதா மோப்பம் பிடிக்கிறவங்க மூக்குக்கு பால் தீர வாசனை மட்டும் வரலையா? எனக்கு தான் சளி பிடிச்சிருக்குது. உன் மூக்குக்கு என்ன கேடா? இறக்கி வச்ச உன் கையில ஒடிஞ்சா போயிடும். ஏன் நீங்க தான் இறக்கி வச்ச என்ன? உன்னை இறக்கிறதுக்கு தான் நான் வீட்டுல மாமியாரா இருக்கிறேன். உங்க வாய் அடக்கிறதுக்கு தான் இந்த வீட்டுக்கு நான் மருமகளா வந்திருக்கேன். வாய் அடக்கடி பாப்பா. எங்க அடக்குங்க பாப்பா. ஏண்டி என்கிட்ட முந்தான இறுக்கி காட்டுற? வேற யாருகிட்ட போனா போது மாமியாராச்சன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா தலைக்கு மேல போறீங்களே. உங்க பரம்பரை கொடுமையெல்லாம் நல்ல தங்கா ஞான சௌந்தரி சக்குபாய் தலைமுறையோட முடிஞ்சு போச்சு. இது மருமக உலகம். பழைய நினைப்புல மஞ்சா குடிக்காதீங்க. ஏண்டி பால் அடுப்புல வச்சுட்டு எங்க போயிருந்த? பிறந்த வீட்டுக்கு. ஏன் நீங்க இங்க தானே இருந்தீங்க? இங்க என்ன இருக்கு அங்க என்ன இருக்குன்னு சதா மோப்பம் பிடிக்கிறவங்க மூக்குக்கு பால் தீர வாசனை மட்டும் வரலையா? எனக்கு தான் சளி பிடிச்சிருக்குது. உன் மூக்குக்கு என்ன கேடா? இறக்கி வச்ச உன் கையில ஒடிஞ்சா போயிடும். ஏன் நீங்க தான் இறக்கி வச்ச என்ன? உன்னை இறக்கிறதுக்கு தான் நான் வீட்டுல மாமியாரா இருக்கிறேன். உங்க வாய் அடக்கிறதுக்கு தான் இந்த வீட்டுக்கு நான் மருமகளா வந்திருக்கேன். வாய் அடக்கடி பாப்பா. எங்க அடக்குங்க பாப்பா. ஏண்டி என்கிட்ட முந்தான இறுக்கி காட்டுற? வேற யாருகிட்ட போனா போது மாமியாராச்சன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்தா தலைக்கு மேல போறீங்களே. உங்க பரம்பரை கொடுமையெல்லாம் நல்ல தங்கா ஞான சௌந்தரி சக்குபாய் தலைமுறையோட முடிஞ்சு போச்சு. இது மருமக உலகம். பழைய நினைப்புல மஞ்சா குடிக்காதீங்க.
குடும்பத்தை பத்தி நீ பேசாதடி. முதல்ல நீ ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி நடந்துக்கோ, அப்பதான் குடும்பத்தை பத்தி தெரியும்.
நீங்க யார் எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு? நீங்க என்ன என் மாமியாரா? நீங்க எப்படி இந்த குடும்பத்துல விளக்கேத்த வந்தீங்களோ அதே மாதிரி தான் நானும் இந்த குடும்பத்துல விளக்கேத்த வந்தவ.
விளக்கேத்துறதுன்னா என்னடி நினைச்சிட்ட? எண்ணெய ஊத்தி திரிய போட்டு தீய வச்சுட்டா அது விளக்கேத்துறதுக்கு அர்த்தம் இல்லடி. நாம வாக்கப்பட்டு வந்த குடும்பத்தோட மரியாதையும் பாரம்பரியத்தோட விளக்கத்தையும் ஏத்து நடக்கிறவ தாண்டி விளக்கேத்த வந்தவ.
ஆ உதாரணம் ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா நாங்களும் நாலு எழுத்து படிச்சவங்க தான், நாகரிகம் தெரிஞ்சவங்க தான்.
நிறுத்துடி. நாகரிகம்னா என்னன்னு நினைச்சிட்ட? தொப்புள் தெரியற மாதிரி சேலை கட்டுறதும் தொட தெரியற மாதிரி துணி போடுறதும் தான் நாகரிகம் நினைச்சிட்டியா? பழச கட்டினாலும் பாக்குறவங்க கையெடுத்து கும்பிடணும்டி.
நான் கோடீஸ்வரியா வந்தவ, நீங்க கோடி துணி கட்டினவங்க அப்படிதான் பேசுவீங்க.
எத்தனை கோடி பணம் இருந்தாலும் கடைசியில கட்டையில போறப்போ கூட வர்றது இந்த கோடி துணி தாண்டி. பாதம் பார்த்து நடந்த பொண்ணுங்க தான் பாதம் மாறாம போயிருக்காங்க. ஆனா உன்ன மாதிரி வாதம் பார்த்து நடந்தவங்க எல்லாம் வழி தெரியாம போயிருக்காங்க. அத முதல்ல புரிஞ்சுக்கோ.
இத பாருங்க, நீங்க வேணா தலை குனிஞ்சு நடக்கலாம், ஆனா நான் தலை குனிஞ்சு நடக்கணுங்கிற அவசியம் இல்ல. ஏன் எங்க பரம்பரைக்கு அந்த அவசியம் வந்தது இல்ல. ஆணும் பெண்ணும் சரிசமம்ங்கிறது எங்களை மாதிரி படிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் உங்களுக்கு எங்க புரிய போகுது?
ஆம்பளையும் பொம்பளையும் சரிசமங்கிறது எனக்கும் தெரியும்டி. ஒரு ஆம்பளை பத்து பொம்பளை கிட்ட போனாலும் அவனுக்கு பேர் ஆம்பளை தாண்டி. ஆனா ஒரு பொம்பளை பத்து ஆம்பளை கிட்ட போனா அவளுக்கு பேர் என்னங்கிறத நீயும் தெரிஞ்சுக்கோ.